விஜய் அவர்கள் கரூருக்கு போய் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்க இருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியாச்சு. ஏற்கனவே வந்து இந்த கண்டிஷன்களோட என்ன வந்து பாதுகாப்பாக நீங்க கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் இவர் ஒரு மனு ஏற்கனவே கொடுத்திருக்கிறாரு. அதனுடைய அடிப்படையில் இவங்க இதெல்லாம் செய்து தருவாங்க அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்பட்டது. விஜய் அவர்களும் கரூருக்கு போவார் அப்படின்னு சொல்லி பலரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் விஜய் அவர்கள் கரூருக்கு செல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. இதனுடைய பின்னணி என்ன, ஏன் இப்படி முடிவெடுத்தாரு, இதற்கு பின்னால இருக்கக்கூடிய அழுத்தங்கள் உண்மையில இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பேச போறோம். ஏற்கனவே விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு ஏன் வரல, பாதிக்கப்பட்ட மக்களை ஏன் சந்திக்கல, இப்படிப்பட்ட கடுமையான விமர்சனங்கள் அவர் மீது முன்வைக்கப்பட்டது. இதற்கு இடையில தான் இவர் வந்து காணொலியில வந்து பேசினாரு. அதையும் யாரும் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, இதை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷன்களோட தான் பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களை வந்து அவர் வந்து பேசினாரு, பேசினதாக சொல்லப்பட்டது. இது பேசின அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜய் அவர்களுக்கு ஃபேவராக அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களே பேசக்கூடிய வீடியோ ஆதாரங்களை எல்லாம் நம்ம பார்த்தோம், அந்த நியூஸ் சேனல்கள் எல்லாம் பார்த்தோம். விஜய் என்ன பண்ணுவார், அவர் பேரில் என்ன தவறு, அரசு இதை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ரீதியில் வந்து பேசினார். ஏற்கனவே வந்து இவர் பேசுறது வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு யாராவது வீடியோ எடுத்துடக்கூடாது, இந்த மக்கள் ஏதாவது எமோஷனலாக பேசுறக்கூடாது, அந்த விதத்தில் தான் இதெல்லாமே மறைக்கப்பட்டது. அதுதான் உண்மை. இப்போ சரி எப்படியாவது இவர் பாதிக்கப்பட்டவர்களை வந்து சந்திப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் கரூர் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய மதியழகன், பவுன்ராஜ் இவர்களை வந்து 15 நாள் காவலில் வச்சு விசாரிச்சாங்க. கடைசி 2 நாட்கள் பார்த்தீங்கன்னா SIT special investigation team தான் விசாரித்தது. அதற்கு இடையில இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க உச்சநீதிமன்றம். அதை சிபிஐ விசாரணைன்னு கூட சொல்ல முடியாது. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய தலைமையில் செயல்படக்கூடிய சிபிஐ விசாரணை அப்படின்னு தான் இதை நம்ம சொல்ல முடியும். அது ஒரு வினோதமான விசாரணை குழு. உலகத்தில் இந்த மாதிரியான ஒரு விசாரணை குழு இதுவரை அமைக்கப்பட்டிருக்குமா அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. அந்த வகையில் ஒரு விசாரணை குழு வந்து அமைச்சிருக்கிறாங்க. சரி, அது எப்படி இருக்கட்டும். தவெக கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் தலைமறைவாக இருந்தாங்க. நம்மளை வந்து கைது பண்ணிடுவாங்க, பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க அப்படிங்கிற ரீதியில தான் அவங்க இருந்தாங்க. அதற்கு பல காரணங்கள் அவங்க சொன்னாங்க. எல்லாருமே துக்கத்தில் இருக்கோம், 16ஆம் நாள் காரியம் கழிஞ்ச பிறகு தான் நாங்கள் வெளியில் வருவோம், பேசுவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. இதற்கு இடையில தான் இந்த யமன் வாகனத்தை எல்லாம் ஆயுத பூஜை நடத்தினாங்க. அதை வந்து சோசியல் மீடியாவில் வேற போட்டாங்க. அப்போ என்ன மனநிலையில் இந்த நபர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வெட்ட வெளிச்சம். இதை பற்றிய துக்கமோ இந்த மக்கள் மீதான அக்கறையோ இவர்களுக்கு இருக்குதா அப்படிங்கிற கேள்வி தான் இதன் மூலமாக எழுந்தது. சரி, இப்போ வந்து சிபிஐ விசாரணைக்கு இதை கொடுத்த பிறகு ஆளெல்லாம் வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்து விஜய் அவர்களை எப்படியாவது கரூருக்கு கொண்டு நிப்பாட்டிடணும், பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் அருண்ராஜ் அவர்களும் இதற்கான வேலைகளை வந்து ஈடுபடுறாங்க. எப்படியாவது விஜய் அவர்களை புட்டி கிட்டியெல்லாம் தேய்ச்சி ரெடி பண்ணி அவரை தூக்கி கொண்டு போய் வச்சிடணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நோக்கமாக வந்து இருந்தது. அதன் மூலமாக அடுத்த கட்ட நகர்வுக்கு கட்சியும் நகரும். கரூர் மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மற்ற தொண்டர்களும் சரி, அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் சரி இறங்கி வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. இன்னொன்று முக்கியமாக தங்கள் மீது படிந்திருக்கக்கூடிய கரையை இல்லைன்னா பழிச்சொல்ல நீக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்கப்பட்டது. இந்த நிலையில தான் மின்னம்பலம் அப்படிங்கிற ஆன்லைன் மீடியா செய்தி ஊடகம் வந்து விஜய் அவர்கள் கரூருக்கு வரப்போறதில்லை அப்படிங்கிற செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் மிக மிக முக்கியமாக பேசப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், கரூருக்கு போகிறதற்கான அந்த ஆலோசனையை வந்து நடத்துகிறாங்க. ஒரு நாளைக்கு முன்னால் ஒரு இரவு நேரத்தில் தவெகவினுடைய கட்சி அலுவலகத்தில் வச்சு நடத்துகிறாங்க. கரூருக்கு போகிறதுக்கு முன்னால், ஏற்கனவே இந்த பேரணி நடத்துறதுக்கு முன்னால் இப்படி ஒரு ஆலோசனை நடத்திருந்தால் இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்கா, இப்படி ஒரு ஆலோசனையை அவர்கள் நடத்துனாங்களா அப்படிங்கிறதே கேள்வி. இன்னும் சொல்ல போனால் ஆலோசனை நடத்திருப்பாங்க, ஜனநாயகன் படக்குழுவினரோட ஆலோசனை நடத்திருப்பாங்க. ஏன்னா அங்கே அந்த பேரணி நடத்தினதை வந்து இன்னொரு வகையில் அந்த படக்காட்சிகளுக்காக தேவைக்காகத்தான் நடத்தினாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வந்திருக்கு. இந்த படத்தினுடைய இயக்குனர் ஹெச் வினோத் அவர்களும் கேமராமேன்களும் இருந்து ஆலோசனை சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எங்கே எங்கே நின்று பேசணும், ரெண்டாவது செகண்டில் நீங்கள் என்ன பார்க்கணும், கையை நீங்கள் எப்படி தூக்கணும், ட்ரோன் கேமரா அப்போ எங்கே இருக்கும் அப்படிங்கிற ரீதியில் வந்து ஆலோசனைகள் வழங்கியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த பேரணி நடந்தது. இங்கே நடந்திருக்கக்கூடிய இந்த துயர சம்பவங்கள்லாம் இதனுடைய பின்னணியில் தான் நடந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த சம்பவங்கள்லாம் நடக்கும்போது எந்த அக்கறையும் இல்லாமல் விஜய் அவர்கள் பேசிட்டு இருந்தது. இப்படி ஒரு அசம்பாவிதமே இங்கே நடக்கு அப்படிங்கிற கொஞ்சம் கூட அந்த புரிந்துணர்வு இல்லாத அளவில் தான் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் இருந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்கூடாகவே பார்த்தோம். இப்போ வந்து எப்படியாவது இவரை கொண்டு நிறுத்துறணும் அப்படிங்கிறதுல தான் இவர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவர் போட்ட கண்டிஷன்லாம் நமக்கு தெரியும். கரூரில் போகிறதுக்கு தனி வழி, கிரீன் காரிடார் அமைக்கணும் அப்படிங்கிறத சொன்னார். பின்தொடரக்கூடாது, கட்சி தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி, அது மாதிரி பத்திரிகையாளர்கள் யாருமே பின்தொடரக்கூடாது. விமான நிலையத்திலேருந்து வெளியில் போகிறதுக்கே தனி ரோட்டு தான் போட்டு கொடுக்கணும், ஆயுதமேந்திய அந்த பாதுகாப்பு படையினர் நிற்கணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து சொன்னார். அது ஒரு கூத்துன்னு வைங்களேன். அதுவே வந்து இவர் கரூர் போகிறதுக்கு மனமில்லாத வகையில் தான் இந்த கண்டிஷன்லாம் போட்டாரோ அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளால வந்து எழுது. இப்போ இந்த விஷயத்தில் அரசுடைய சார்பில், காவல்துறையினுடைய சார்பில் நீங்கள் ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி அமைங்க, அமைச்சு நீங்கள் வந்து எங்களை சந்திங்க. விஜய் அவர்கள் எப்படி போவார், எந்த வகையில் வந்து அவரை வந்து அங்கே கொண்டு போகலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம திட்டமிடுவோம் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அப்போ இது வரைக்கும் அந்த கோஆர்டினேஷன் கமிட்டி தாவைக்காவினுடைய சார்பில் அமைக்கப்படலை அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஏற்கனவே கரூரில் போகிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய 2 மண்டபங்களை பார்த்துருக்குறாங்க. அது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய கல்லூரிகளை எல்லாம் பார்வையிட்டிருக்கிறாங்க. பார்வையிட்டு தான் இந்த முயற்சிகளை வந்து அருண்ராஜ் அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் பண்ணிட்டு இருக்கிறதாக தகவல். அப்போ இரவில் இவங்க விஜய் அவர்களை கொண்டு போகிறதுக்கான ஆலோசனை, இந்த விஷயங்களை எப்படி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இது நடந்துட்டு இருக்கும்போது இந்த பிரச்சார பயணங்களில் வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அவர் தான் வந்து இந்த கட்சிக்கான இந்த வேலைகளை, திட்டமிடுதல்களை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னுமே இந்த வசனங்களை எழுதி கொடுக்கறதே இவர் தான் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் நம்ம கேள்விப்பட்ட விஷயம். இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், விஜய் அவர்கள் போகும்போது ஒரு படை விஜய் அவர்களை தாக்குறதுக்கு தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை வந்து தூக்கி போடுறார். ஏற்கனவே விஜய் அவர்கள் பதட்டத்தில் இருக்கிறார். பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கும் போது எப்படி ரியாக்ஷன் பண்ணணும், ஏற்கனவே நமக்கு நடிக்க வராது, எப்படியோ சினிமாவில் சுமாரான நடிப்பை வச்சு செட்டில் ஆகிட்டோம். நேரடியாக பார்க்கும்போது அவங்க என்ன மாதிரியான கேள்விகளை கேட்பாங்க, ஏதாவது இடக்கு முடக்காக பேசிட்டான்னு சொன்னால் நம்ம எப்படி ரியாக்ஷன் பண்ணுறது, அந்த இடத்துல கண்ணீர் வருமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. அந்த பதட்டத்திலே இருந்துட்டு இருந்தார். அந்த பதட்டத்திலேயே விஜய் அவர்களும் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களும் ஏற்கனவே பேசியிருப்பாங்க போல் இருக்கு, நமக்கு தெரியலை. அதனுடைய அடிப்படையில் தான் ஜான் ஆரோக்கியசாமி சொல்லியிருக்கிறாரு, இப்படி ஒரு குண்டர் படை உங்களை தாக்குறதுக்கு ஒரு குரூப் வந்து தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது தமிழக உளவுத்துறைக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அதுக்கு முன்னாலே ஜான் ஆரோக்கியசாமிக்கு எப்படி தகவல் வந்தது அப்படிங்கிறதும் மிகப்பெரிய கேள்வி. இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லி பார்த்த விஜய் அவர்கள், அப்படின்னா நமக்கு அங்கே போகணும் அப்படிங்கிற தேவையில்லையே, நமக்கு ஏற்கனவே வழக்கமான ஒரு நடைமுறை இருக்கே, பனையூரில் நம்ம பாதிக்கப்பட்டவர்களை கூப்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே பனையூரில் இந்த மழை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு அங்கே அவர் நிவாரணப் பொருட்களை வழங்கினாங்க அப்படிங்கிறது தெரியும். தூய்மை பணியாளர்களை பனையூருக்கு கூப்பிட்டு அவர் அந்த நிவாரணங்கள் வழங்கினார். அந்த போராட்ட களங்கள்லாம் அவருக்கு இப்படித்தான். ஆணவ படுகொலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை ஏற்கனவே கூப்பிட்டு அவர்கள் வரலை அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இந்த வழக்கமான அந்த ஃபார்முலாவே நம்ம கடைபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். ஆனால் இதற்கு அந்த கரூர் மாவட்டத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே நமக்கு ஒரு அவப்பேர் இருக்குது, இந்த பனையூரில் தான் பாதிக்கப்பட்டவங்களை எல்லாம் கூப்பிட்டு விஜய் அவர்கள் சந்திக்கிறார் அப்படிங்கிறத வந்து எதிர்கட்சிகளை வந்து குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, சோசியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட விஷயம் இருக்கும்போது மறுபடியும் நீங்கள் பனையூருக்கா கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறீங்க. அப்படி கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ நீங்கள் தலைவரை விடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், யார் தலைவரை வந்து அட்டாக் பண்ண போகிறது, நாங்கள் தொண்டர் படை இருக்கோம், விஜய் அவர்களை பாதுகாப்பாக கூட்டு போக வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி கரூர் மாவட்டத்தை சார்ந்த நபர்கள் வந்து இதில் பேசியிருக்கிறாங்க. இதில் பேசினா கூட விஜய் அவர்கள் அதற்கு இன்னுமே ஒத்து வரல, இதை இப்படியே பண்ணிடலாம், இதுதான் சரியான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து பேசியிருக்கிறார். இன்னும் இதில் நம்ம சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. ஏற்கனவே இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்கள், அந்த குடும்பங்களுக்கு கொடுக்க சொன்ன 20 லட்சம் ரூபாய் அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்கு. இந்த அந்தரத்தில் தொங்க விடப்பட்டிருக்கக்கூடிய இந்த 20 லட்சம் ரூபாய் விஜய் அவர்கள் தான் கொடுக்குறாரா, இல்லைன்னா வேற இவருக்கு மேலேந்து உத்தரவு போடக்கூடிய கட்சியினர்கிட்ட இது சம்பந்தமாக பேசியிருக்கிறாரா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியாக இதில் முக்கியமாக இருக்குது. ஏன் இந்த 20 லட்சம் ரூபாய் கொடுக்கறதுல இவ்வளோ பெரிய தாமதத்தை பண்ணிட்டுருக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம பார்வை. ஏன்னா ஒன்று வந்து இவர் இப்படி கொடுத்து அள்ளி கொடுத்து பழக்கம் இல்லாத நபர், அது அவருடைய இயல்புன்னு வச்சுக்கோமே. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களை பணிய வைக்கிறதுக்கு இல்லைன்னா விஜய்க்கு எதிராக பேசாமல் இருக்கிறதுக்கான ஒரு கடிவாளமாகத்தான் இந்த 20 லட்சம் ரூபாயை தொங்க விட்டுருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இன்னொரு அதிர்ச்சிக்குரிய விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 41 நபர்கள் இறந்தாங்க. தாண்டி 100க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இந்த கூட்ட நெரிசலில் அடிபட்டு உறுப்புகள் பிரச்சனையாக இருக்கவங்க பலர் உண்டு. வெளியில் சொல்லாதவர்கள் உண்டு, மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவங்க இன்னும் இருக்கிறவங்க உண்டு, மீண்டு வராதவங்க நிறைய பேர் உண்டு. அவருடைய வாழ்க்கை, அவர்களுடைய அந்த பொருளாதாரம் ஈட்டக்கூடிய அந்த வேலைகள் எல்லாம் இனி எப்படி நடக்குமோன்னு நமக்கு தெரியல. சில குடும்பங்களில் வந்து இவர்களை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய குடும்பமாக இருந்தால் அவர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த நேரத்தில் பலரும் போய் பல உதவிகளை வந்து அங்கே பண்ணியிருக்கிறாங்க. என்ன உதவிகள் பண்ணாலுமே இழந்த உயிர்களை வந்து திருப்பி கொண்டு வர முடியாது, கொண்டு வர எந்த வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்போது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த துன்பத்தில் இருக்கும்போது சரியான நேரத்தில் இந்த உதவிகளை பண்ணுறது தான் மனிதாபிமான முறை. எடுத்த எடுப்பில் 20 லட்ச ரூபா அரசாங்கம் 10 லட்ச ரூபா கொடுக்குது அப்படின்னு சொன்ன உடனே 20 லட்ச ரூபா திடுத்திப்புன்னு அறிவிச்சிட்டாரு. இதை எப்படி கொடுக்க போறாரு அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. கொடுப்பாராங்கிறதே இப்போ நமக்கு சந்தேகம் எழுந்துட்டுருக்கு. இழுத்தடிச்சு அதை அப்படி கொண்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள்ளால இருக்குது, இல்லைன்னு இல்லை. விஜய் அவர்கள் நினச்சா இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, டக்குன்னு எடுத்து கொடுக்க வேண்டியது தான். அந்த அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கக்கூடியவர், கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடியவர். ஓகே, அது எந்த வகையிலும் இருக்கட்டும். இப்போ வந்து விஜய் அவர்கள் போக மாட்டார் அப்படிங்கிறது தான் தகவலாக வெளிவந்துட்டுருக்கு. இன்னும் இது தெளிவாக ஓரிரு நாட்களில் வந்து தெரிஞ்சிடும். விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இதில் என்னதாக இருக்க போகுது, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பாரா, இல்லைன்னா பனையூரில் அழைச்சு இதற்கான வேலைகளை வந்து செய்வாரா, பனையூரில் அழைச்சிட்டானா பாதிக்கப்பட்ட மக்கள் வருவாங்களா அப்படிங்கிறதும் மிகப்பெரிய கேள்விதான். தொடர்ந்து இன்னொரு காணொலியில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாங்க, கமெண்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.